Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போகிறது நாடார் சமுதாயத்திற்கு ஒன்றுன்னா களமிறங்கி போராடியவர் கராத்தே செல்வி நாடார். ஆனால் இன்று பலரும் பலவிதமாக பேசுவதாக கராத்தே செல்வினின் மனைவி வயோலோ செல்வின் அவர்கள் அவரது நினைவு நாளில் தனது வேதனையான பேட்டியை அளித்துள்ளார். அந்த பேட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேட்டி குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாவீரன் கராத்தே செல்வின் நாடாரின் 28வது நினைவேந்தலை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் அவரின் மனைவி வயோலா செல்வின் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் ஏராளமான நாடார் சமுதாய இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கராத்தே செல்வின் அவர்களின் மனைவி வயோலா செல்வின் அவர்கள் தனது வேதனையான மனப்பதிவுகளை பேட்டியாக அளித்துள்ளார். அதை தற்பொழுது பார்க்கலாம்.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய 28வது மறுநாள் 28வது நினைவு நாளைக்கு வந்திருக்கோம். உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம், பத்திரிகைக்காரங்க. ஆனா இத்தனை வருஷம் எனக்கு போனதே தெரியல. 28 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. அன்னைக்கு கூட இருக்கிற மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா அன்னை இருந்த என் வாழ்நாள்லாம் ஜெயிலு, கோர்ட்டு, பார்த்தீங்களாமா, போலீஸ் ஸ்டேஷன் இப்படிதான் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நிறைய பேர் பலது பேசலாம். நான் கஷ்டப்பட்டது நான், என் பிள்ளைகளும் என்னுடைய அவருடைய அக்கா தங்கச்சி கஷ்டப்பட்டாங்க. பெரிய பாதிப்பு எங்களுக்கு தான். இதெல்லாம் நன்றி கட்டு மறந்து வேற மாதிரி பண்றாங்க. ஆனா உண்மையில அவர் மாதிரி மனுஷன் பார்க்கவே முடியாது. உண்மையா இருந்தாங்க, சமயத்தை செஞ்சாங்க, எல்லாம் பார்த்தாங்க. இன்னைக்கு நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்லலாம். நீ சமயத்துக்கு என்ன பண்ண போறாங்க? ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. வேற சொல்லுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க அண்ணன் அப்படி இல்லை. 4 பேர் கஷ்டம் வந்தா உடனே ஓடி போய் செய்வாங்க. நீங்களாம் சின்ன பிள்ளைல இருந்திருப்பீங்க, தெரிஞ்சிருக்காது. அப்படி சின்ன மனுஷன் நிக்க. அதனால இத்தனை வருஷமா அவருடைய பேர் புகழ் அழியாம இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு புதுசா அந்த அம்மா வந்திருக்காங்க, டிசி அம்மா. அவங்களும் எனக்கு அவங்க எப்படின்னே தெரியும். நீங்க இவ்வளவு அழகா சொல்றாங்க அண்ணனை பத்தி, எப்படி தெரியும்? மெட்ராஸ் இருக்காங்க, அவ்வளவு அழகா பேசுறாங்க. ரொம்ப சந்தோஷம். நீ எல்லாரும் நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், சரியாம்மா? நம்ம எல்லாம் ஒற்றுமையா தான் என்னைக்கு நல்லா நல்லா இருக்க முடியும். அப்பதான் அண்ணனுக்கு மணிமண்டபம் கட்ட முடியும். மணிமண்டபம் கட்டுறது லேசான காரியம் இல்ல. பெரிய ஆதரவு வேணும், நிறைய பணங்கள் வேணும். அதனால அவங்க சார்பா பொறுப்பெடுத்து செய்வாங்க. நம்ம எல்லாம் ஆதரவு கொடுக்கணும், சரியாம்மா?
ஒவ்வொரு முறையும் தேர்தல் வந்துட்டா நாடார் சமுதாயத்தை தேடி அரசியல் கட்சிகள் வந்துருவாங்க. இந்த 2026 தேர்தல் வரப்போகுது. நம்ம கட்சி வந்து முக்கியமான கட்சி, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கட்சி. நம்மளை தேடி அரசியல் கட்சிகள் வராங்களா? நம்ம நிலைப்பாடு என்ன?
நாள் இருக்குல்ல, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷம் நான் இருப்பேனா இல்லையோ, அதனால அந்த நேரம் வரும்போது கொடுப்போம். நீ வீட்டுக்கு சிட்டா பறந்துடுவீங்கள பிறகு.
நீங்க என்ன கோரிக்கையை முன்வைக்கிறீங்க உங்களுக்கு நம்ம அரசியல் கட்சி?
அப்படி இப்போ ஒண்ணும் சொல்ல முடியாது ஐயா. தனிப்பட்ட என் கட்சிக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அன்னைக்கு வந்து நீங்க நினைச்சு சொல்லக்கூடாது. நம்ம கட்சின்னு இருக்கு, கட்சி ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு நிர்வாகம் இருக்கு, எல்லாம் கூட்டு முடிவு பண்ணி நாங்க சொல்லுவோம். சரியா? இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை.